அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்துல்லாஹ், அம்மா பஅத். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்றைய நமது மார்க்க நினைவூட்டின் மூலமாக சூ உத்தன், அதாவது கெட்ட எண்ணம், கெட்ட சிந்தனைகளை பற்றிய ஒரு சில சிறு செய்திகளை நாம் நினைவுபடுத்தாமல் நிற்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, மற்றவர்களை பற்றிய நல்லெண்ணம் கருதுவது என்பது மார்க்கம் சொல்லுகின்ற மிக முக்கியமான ஒரு விஷயங்களில் ஒன்றாக இருக்கிறது. மற்றவர்களை பற்றிய தப்பெண்ணம் கொள்வது, மற்றவர்களை பற்றிய தவறான எண்ணம் கொள்வது என்பது ஒரு பாவத்துக்குரிய செயலாக இருக்கிறது. மற்றவர்களை பற்றிய தவறெண்ணம் கொள்வது, மற்றவர்களுடைய அதாவது நமக்கு வெளிப்படையான ரீதியில் எதுவும் புலப்படாத வகையில் அவர்களுடைய விஷயங்களை என்ன செய்ய நாம் தப்பெண்ணம் கொள்வது மாத்திரமல்லாமல் அதே தவறான எண்ணங்களை உடையவர்களாக மற்றவர்களிடத்தில் நாம் என்ன செய்வது, அதை பற்றி பேசுவது, கதைப்பது, இது பற்றி மார்க்கம் மிக கடுமையான முறையில் எச்சரிக்கிறது. அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் சொல்லுகிற நேரத்தில், யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை விசுவாசிகளே, இஜ்தனிபு கசீரம் மினத் தன்னி, மற்றவர்களை பற்றிய தப்பெண்ணம் கொள்வதை நீங்கள் என்ன செய்வீர்கள், அதிகமாக நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள், நீங்கள் முற்றுமுழுதாக அதை தவிர்த்து கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் இன்ன பஅத தன்னி இஸ்ம், மற்ற அதாவது தப்பெண்ணம் கொள்வது என்பது ஒரு பாவத்தின் செயலாக இருக்கிறது, ஒரு மிகப்பெரிய பாவமாக இருக்கிறது என்ற செய்தியை அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே நமக்கு சொல்லுகின்றான். அதே மாதிரி அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட மற்றவர்களை பற்றிய இந்த தப்பெண்ணம் கொள்வது என்பது ஒரு மிக முக்கியமான மிகப்பெரிய ஒரு பாவ செயலாக இருக்கிற அதே நேரத்தில் ஒரு மிகப்பெரிய பொய்யன் என்பதற்கு அது ஒரு அடையாளமாக இருக்கிறது என்ற செய்தியை சொல்லுகிற நேரத்தில், ஈயாக்கும் வல்லன், நீங்கள் மற்றவர்களை பற்றி அதாவது தப்பெண்ணம் கொள்வது என்பது அதை குறித்து நான் உங்களை எச்சரிக்கின்றேன். ஏனென்று சொன்னால் ஃபஇன்னல்லன்ன, இப்படியாக தப்பெண்ணம் கொள்வது என்பது அக்ஸபுல் ஹதீஸ், நாம் பேசுகின்ற பேச்சுகளில் மிகவும் பொய்யானது என்ற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். நாம் அது அப்படி இருக்குமோ அல்லது இப்படி இருக்குமோ அது எப்படி இருக்குமோ என்கின்ற இந்த மாதிரி அடிப்படையில் நாம் கற்பனையின் அடிப்படையில் நாம் செயல்படுத்தி எண்ணத்தில் கொண்டு வந்து அதை செயல் ரூபமாக்கி மக்களுக்கு மத்தியில் பேசுவதும் அதுதான் நிதர்சனம், இதுதான் உண்மை என்று போன்ற கதைப்பதும் இது மிகப்பெரிய ஒரு தவறு என்ற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படியான தப்பெண்ணம் கொள்வது நம்ம சமூகத்தில் பரவலாக பரவி இருப்பதனை நாம் பார்க்கின்றோம். ஒருவருடைய விஷயங்களை வைத்து நாம ஒரு செயலை வைத்து நாம் என்ன செய்கின்றோம், நாமாகவே கற்பனை பண்ணுகின்றோம், நாமாகவே சித்தரித்துக் கொள்கின்றோம். சித்தரித்து அதை கற்பனையில் கொண்டு வந்து இதுதான் சரி என்று வாதாடக்கூடியவர்களை நாம் என்ன செய்கின்றோம், பார்க்குகின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இது மிகப்பெரிய ஒரு பாவமான செயல். இந்த பாவத்தின் மூலமாக நாம் அல்லாஹ்விடத்தில் தண்டனைக்குரியவர்களாக மாறிவிடுவோம். அதே நேரத்தில் மற்றவருடைய மான பங்குபடுத்துவதில், மற்றவர்களது இல்லாத ஒன்றை பேசுவதிலும் நாம் குற்றவாளிகளாக மாறிவிடுகின்றோம். ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படிப்பட்ட பாவத்திலிருந்து நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். வல்லவன் அல்லாஹு தஆலா எல்லோருக்கும் அருள் புரிவானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.